சீமான் அண்ணனோட தம்பிகளும் சரி, இல்ல புதுசா வந்திருக்கிற பொதுமக்களும் சரி, தயவு செய்து வீடியோ முழுசா பாருங்க. ஏன்னா சீமான் அண்ணன் எந்த ஒரு வெறுப்பும் பாராட்டாம இந்த வீடியோ பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா சீமான் அண்ணன் நேற்று perambalur மாவட்டத்துல ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. விஷயத்தை செஞ்சதை விட நம் பிள்ளைகளுக்காக, நமக்காக, உங்களுக்காக பெரிய விஷயத்தை எடுத்துட்டு வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து தமிழக அரசு காது கொடுத்து கேட்குமா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா அவர் எடுத்து ஐயோ சாமி இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்குதா அப்படிங்கிறது, அது கூடவே சென்டிமெண்டலா ஒண்ணு பேசினாரு பாருங்க. உண்மையிலே கொஞ்சம் உணர்வுபூர்வமா ஆயிடுச்சுங்க. அந்த இடத்த ஒரு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, கலைஞர் சொன்னால, ஆஹ் தமிழர்களே தமிழர்களே என்னை வந்து தூக்கி கடல்ல போட்டாலும் நான் கட்டுமரமா தான் மிதப்பேன், அதுல நீங்க ஏறி பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது போயிட்டு இருந்த கலைஞர் டிவியில. ஆனா அதே மாதிரி அண்ணன் வந்து, ஏய் உங்களுக்காக தான்டா உங்களுக்காக தான்டா நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படி பேசிட்டு இருக்கும்போது கூட்டம் அப்படியே ஆர்ப்பரிச்சுது. ஆர்ப்பரிங்க அந்த இடத்த அப்படியே பாக்குறேன், டேய் பேச விடுறா பேச விடுறா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே கூட்டம் அப்படியே குறையுதுங்க. ஒரு தலைவன் ஒரு கூட்டத்தை எப்படியெல்லாம் வழி நடத்துறான் அப்படிங்கிறது சீமான் அண்ணா. ஐயோ உண்மையிலுமே சொன்ன உடனே அமைதியா வரான். இவர் சொல்ற அந்த கருத்துக்களை, அந்த விஷயம் முக்கியமான அந்த கருத்துக்களை சொல்லும் போது கை தட்டுறான். அப்ப உள் வாங்கி அந்த கருத்துக்களை உள்வாங்கி தன்னை அதை கூட கனெக்ட் பண்ணிக்கிறான். அப்படி கனெக்ட் பண்ற விஷயத்தை எடுத்து சொல்றது நம்ம சீமான் அடிச்சு சீமான் அண்ணன் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லைங்க. நான் உண்மையிலுமே சொல்றேன். ஏன் அவ்வளவு உணர்வுபூர்வமா நடந்துச்சுன்னா, அவர் சொல்றாரு, டே உங்களுக்கு ஒரு பிரச்சனை நான் தாண்டா வந்து நிப்பேன். உண்மையிலுமே வாடா போடான்னு தான் சொல்றாரு. அந்த வாடா போடா அப்படின்னா நாம வந்து மதுரை மீனாட்சி அம்மன் வந்து பாட்டு ஒன்று பாடி இருக்குது, ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்ச மாரியம்மா அப்படின்னு வாடி போடின்னு அந்த இதுல பேசுனதுல அந்த மாரியம்மன் வந்து ஒரு தெய்வம். அது நம்மளோட மரியாதை ஒருத்தர் மேல அதிகமா இருக்கும் போது அவங்களை இது மாதிரி வாடா போடா இது மாதிரிலாம் பேசுறது. அந்த வகையில தான் அண்ணன் வந்து கீழ இருக்கிற பொதுமக்கள் இளைஞர்கள் அத்தனை பேரையுமே சொல்லியிருக்காரு, டேய் உனக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிக்க எவனும் இருக்க மாட்டான்டா, தயவு செய்து புரிஞ்சுக்கோ, நான் பதினஞ்சு வருஷமா உங்களை லவ் பண்ணிட்டு இருக்கேன், என்னை கையை இருக பற்றிக்கோ இருக பற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு அதை சொல்லும் போது உண்மையிலுமே அப்படியே ஒரு நிமிஷம் வந்து ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு. அந்த விஜயகாந்த் ஐயா அவர் இறந்தாருல, அதுதான் எனக்கு எனக்கு உண்மையிலேயே ஃபீல் ஆச்சு. ஏன்னா அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து அவரோட அருமை தெரிஞ்சுது. தயவு செஞ்சு நம்மளோட தமிழ் இனத்துக்காக போராடுற ஒரு ஒரு மாண்பு சீமானண்ணன்கிட்ட தயவு செய்து விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ள போறேன். அவர் வந்து நேற்று தேர்வாணையத்து விஷயத்தில் நடந்த முறைகேடுகளை பத்தி தெளிவா விளக்கியிருக்காரு. கூடவே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. ஆஹ் நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. லைக் கொடுத்தீங்கன்னா நம்ம அண்ணனோட பெருமைகளை மத்தவங்களுக்கு நிறைய பேருக்கு போய் சேரும். இதனால ஓட்டா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போலாம். ஆனா நீங்க எனக்கு இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் இந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணாத இருந்தீங்கன்னு வைங்களேன், அப்புறம் நீங்க அப்புறம் யார் ஓட்டு போடுவாங்க யாரு என்னன்னு தெரியும். அப்புறம் ரைட்டு அது உங்க இஷ்டங்க, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணாட்டி அது உங்களோட விருப்பத்துக்கே விட்டுறேன். வீடியோக்குள்ள நேரா போயிடலாம். இப்ப நான் என்ன சொல்ல போறேன்னா, அவர் சொன்ன விஷயங்கள் ஒரு வரலாற்றையே மாத்தி எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. என்ன வரலாறு? நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு உண்மையிலுமே யோசிச்சு பாருங்க. இவங்க ஒரு திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எடுத்து அவங்க பேசும்போது இவங்க தான் நம்ம நாட்டு தலைவர்கள், இவங்க தான் நம்மளுக்காக போராடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல சொல்லுவாரு. ஆஹ் அண்ணாதுரை, அப்புறம் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, இப்ப இருக்கிற ஸ்டாலின் அவர்கள், இப்ப இத்தனை தலைவர்களும் நம்மை ஆண்டவர்கள் தான். இவங்க எல் ஆண்டவர்கள் ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க இவங்க எல்லாம் தான் நம்மளை வந்து வழி நடத்தினவங்க, இது நாள் வரைக்கும் பாடுபட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர்கள் மட்டுமல்ல, இவர்கள் மட்டும் நமக்காக போராடினவர்கள் அல்ல, இவர்கள் அரசியல் வழி நடத்தியவர்கள், தமிழ்நாட்டை ஆண்டவர்கள். ஆனா உண்மையான நம்ம நாட்டுக்காக போராடினவர்கள் முன்னாடி இருக்கிறாங்க. வ உ சிதம்பரமே, ம பொ சி, இது மாதிரி அத்தனை தலைவர்கள். திருப்பூர் குமரன், அந்த திருப்பூர் குமரன் சொல்லும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, டேய் என் கையை புடிச்சுக்கடா, நீ என்ன விட்டா உன்னை எவனும் வந்து காப்பாத்த மாட்டான், கையை புடிச்சுக்கோ, இறுக பற்றிக்கோ, என்னை விட்டா அப்புறம் மலையில வந்து இப்படி கையை புடிச்சுக்கிட்டு அப்படியே இருக்கும் போது என்னை விட்டா நீ படுகுழியில விழுந்துருவ. இதை நான் ஆட் பண்ணது, ஆனா அதுதான் உண்மை. எக்ஸாம்பிளோட அவர் சொல்லும் போது என்னோட இமேஜ் பண்ண முடியுது. அப்படியே விட்டா நீ படுகொலியில தான் போய் விழுந்துருவ, நீ எந்திரிச்சு வரவே முடியாது, அப்படிப்பட்ட ஆழத்துல போய் விழுந்துருவ, தயவுசெய்து என் கையை விட்டுறாத அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஒரு உணர்வு எங்க தோணுச்சுன்னா, கொடிகாத்த குமரன் வந்து அந்த போராட்டத்துல, சுதந்திர போராட்டத்துல கலந்துக்கிட்டு போது போலீஸ்காரன் ஓங்கி அடிக்கிறான், அந்த லத்தியில ஓங்கி ஓங்கி அடிக்கிறான். கொடிகாத்த குமரன் நம்ம திருப்பூரை சேர்ந்தவர். அந்த மண்டல அடிச்சு ரத்தம் வருது, மயக்கம் போட்டு கீழே விழுவுறாரு. கீழே விழும்போது கூட, அந்த விழும்போது கூட அந்த நம்மளோட தேசிய கொடி, அந்த கொடியை விழாம அப்படியே அப்படியே இறந்துடுறாரு. அதுதாயா அதுதாயா எனக்கு வந்து அந்த ஞாபகம் வருது சீமான் அண்ணனுக்கு. என்னை கையை உற்றாதா உற்றாதா அப்படின்னு சொன்னது. அவர் கடைசி வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களை விடமாட்டார். எப்படி திருப்பூர் குமரன் வந்து அந்த கொடியை விட மாட்டாரோ, அந்த கொடியை நம்ம கொடியை நம்ம மக்களா நினைச்சுக்கிட்டா அவர் கடைசி வரைக்கும் விட மாட்டார். நாம வேணா அவரை வந்து அடிச்சு அடிச்சு துரத்திக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் ஓட்டு போடாமையே விட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தயவு செஞ்சு புதுசா வர்றவங்களும் சரி, இல்ல தளபதி தொண்டர்கள் யாரு வேணாலும் வாங்க. தளபதியும் நான் வந்து தளபதி வீடியோவும் போட்டிருக்கேன், தளபதியும் பாருங்க, இவரையும் பாருங்க. நான் அது அதுக்காக தான் இந்த சேனல், நான் மறுபடியும் சொல்றேன், அதுக்காக தான் இந்த சேனல். தளபதி பத்தியும் எடுத்து சொல்லுவேன், இவங்களை பத்தி சொல்லுவேன். இவங்க சண்டை போடுறதுக்கான சேனல் கிடையாது. ஓகே, இப்போ விஷயத்துக்குள்ள போலாம். இவர் வந்து அந்த விஷயத்துல தான் என்னாலே வந்து வச்சு பார்க்க முடியுது. கொடிகாத்த குமரன் எப்படி அந்த வந்து விடாம இருந்தாரோ அதே மாதிரி அந்த கொடியாக மக்களை அவர் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கார். அது விஷயத்த சொல்லிட்டு நேரா அவர் சொன்ன விஷயத்துக்கு போயிடலாம். நேரா அவர் என்ன சொல்றாருன்னா, தேர்வாணையங்கிறது எதுங்கய்யா, எதுக்கையா தேர்வாணையம்னு வச்சுக்கிட்டாங்க? தேர்வாணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது விதிகளின்படி ஒரு முப்பது பர்சன்ட், எது எப்படி முப்பது பர்சன்ட் வந்து வெளி மாநிலத்தவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ கொடுத்துருப்பாங்க, மீதி இருக்கிற எழுபது பர்சன்ட் எம் நாட்டு மக்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதியே இருக்குது. ஓகேவா? அந்த விதியில இருக்கிற விஷயங்களை படி ஃபாலோ பண்றாங்களா இல்லைன்னா, அதுக்கப்புறம் வந்து அதிமுக அரசு என்ன பண்ணுதுன்னா, முப்பது பர்சன்ட்லாம் தேவையில்லை, அதெல்லாம் கிடையாது, யாரு வேணாலும் வந்து எக்ஸாம் எழுதுங்க, நீங்க வந்து வேலைக்கு அமர்த்தின பிறகு நீங்க வந்து தமிழை கத்துங்க அப்படின்னு சொல்றாரு. இது எந்த விதத்துலங்க நியாயம்? ஒரு வேலை உங்களுக்கு இருக்குது, வேலையை போயிட்டு நீங்க வேலை கிடைக்கிற வரைக்கும் போராடுவீங்க, இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, ஐயோ அந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டீட்டெயிலாக உட்காந்து படிச்சுக்கிட்டு எக்ஸாம் எழுதுவீங்க. அவங்க கிட்ட கேள்வி கேட்கறது எல்லாம் பக்கா சொல்லிட்டு என்ன செலக்ட் ஆயிட்டுன்னு வச்சுங்களேன், எல்லாத்தையும் மறந்துடுவோம், நம்ம வேலை என்ன அதோட சரி. அது மாதிரி அவன் வந்து அஹ், முன்னாடி வச்சிருந்த ரூல்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு விதிகளின்படி முப்பது பர்சன்ட் வெளிமா வெளிமாநிலத்தவர்களுக்கு, அதை மத்தவங்களுக்கு, ம- மீதி எல்லாம் எழுபது என் தாய் மண்ணில் என் தமிழ்நாட்டுக்காரனுக்கு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு விதி எடுத்துனாங்க. அடுத்து வந்தீங்களா என்ன காரணத்துக்காக மாத்திட்டாங்களே தெரியல. ஆனா அவன் வந்து தமிழ் கத்துக்குவானா, வேலை கிடைச்சவன் படைய அவன் வேலையை காட்டுவான், அவன் வாலாட்டம் தான் செய்வான். அந்த வாழை அண்ணன் நறுக்கிறதுக்கு தான் அண்ணன் சீமான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு லட்சம் எழுபத்தஞ்சு லட்சம் பேர் வேலையில்லாத இருக்கிறானுங்க. அந்த எழுபத்தஞ்சு லட்சம் பேர்ல ஐம்பத்தி அஞ்சு லட்சம் பேரு நாம வந்து வேலைக்கு அப்ளை பண்றோம். அதுல இருபத்தொன்பது லட்சம் பெண்கள் அப்படின்னா நம்புவீங்களா? இதுவும் நடந்துகிட்டு இருக்குது. இருநூத்தி எண்பத்தி நாலு பேர், எப்படி இருநூத்தி எண்பத்தி நாலு திருநங்கைகளும் அதுக்குள்ள உள்ளடக்கும், இவங்களாம் அப்ளை பண்றாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நாலாயிரம், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழோ சம்திங், ஒரு நாலாயிரம்னு வச்சுங்களேன். ஒரு நாலாயிரம் வேலைக்கு இத்தனை லட்சம் பேர் பண்றானுங்க. அத்தனை ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணி அந்த ஒரு இருபத்தொன்பது லட்சம் எல்லாம் சேர்த்து ஒரு பாஞ்சு லட்சம் பேர் தான் ஃபில்டர் பண்ணி கொண்டாந்து எக்ஸாமுக்கு உள்ள உள்ள விடுறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த உள்ள விடுறதுல ஜெயிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அங்கதாங்க பெரிய பிரச்சனையே நடக்குது. அதாவது அவங்க எழுதுற எக்ஸாம்ல கேட்கிற கேள்வி உண்மையிலுமே ஒரு மானமுள்ள தமிழ் பற்று உள்ள ஒரு அரசு அதிகாரி அந்த கொஸ்டின் பேப்பரை தயார் பண்ணியிருந்தானா இப்படி எல்லாம் கேள்வி கேட்பானா? ஒரு ரெண்டு கேள்வியை சும்மா எடுத்து சொன்னாரு. ஏன்னா அந்த ஏதோ ஒரு மீம்ஸ்லாம் நீங்க பாத்திருப்பீங்களே, எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால் அப்படிங்கிற மாதிரி அவன் எட்டு கால் பூச்சிக்கு உண்மையில நல்லாவே தெரியும் எட்டுன்ட்டு, ஆறு ஏழு அஞ்சு எட்டு அப்படின்ட்டு எட்டு டிக் பண்ணிட்டு போயிருவோம். இது இப்படி கேனத்தனமான ஒரு கொஸ்டினை வந்து எப்படி நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க? இது யாரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு, எங்க முறைகேடு பண்றதுக்கு, எந்த ஊழல் நடக்கிறதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? அது மட்டுமா, வைகுண்டநாதர் அப்படின்னு சொல்லிட்டு முடிசூடாம வைகுண்டநாதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை அவர் வந்து அப்படியே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றாராம், ஹேர் கட்டிங் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் தெரிஞ்சா எழுதுங்க, தெரியலன்னா அமைதியா போங்கயா, ஏன் அந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு செருப்புல அடிக்காத குறைமையா அப்படி கேள்வி கேட்டிருக்காரு. இதுக்கு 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 என்ன பதில்? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தமிழ் மேல ஒரு பற்று இல்லாத நிலைமை தான். இந்த இந்த பற்று இல்லாத நிலைமை உருவாக்குறது யாரு? நாம தான். அதான் ஆபிரகாம் லிங்கன் சொன்ன ஆபிரகாம் லிங்கன் சொன்ன மாதிரி ஒரு ஒரு தமிழக ஒரு அரசு கட்டமைக்கிறது, கட்டமைச்சதுக்கு அப்புறம் அது சரியா செயல்படாத போனதுக்கு காரணம் அரசாங்க அதிகாரிகளோ இல்ல அரசியல்வாதிகளோ கிடையாது. அந்த அரசாங்க அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளையும் உருவாக்குன மக்களாகிய நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்துல நம்ம எப்ப புரிஞ்சுக்க போறோம்? இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கான சக்திகளோ இல்ல இல்ல. ஏன்னா நம்ம காலங்காலமா அஹ் திராவிட கட்சிகள் திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, அந்த கட்சி இல்லைன்னா இந்த கட்சி மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு நம்ம கொண்டு வந்து ஜெயிக்க வச்சுட்டு இருக்கோம். அப்புறம் எங்க நமக்கு அறிவு இருக்கும்? இப்படி புதுசா ஒருத்தர் வந்து இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லும் போதுதான் ஓ இப்படி ஒரு நடக்குதோ அப்படிங்கிறது தெரியும். அதனால அவருக்கு தெளிவா ஒரு விஷயத்தை சொல்றது என்னன்னா, இனி வரும் காலங்களிலாவது இந்த முறைகேடுகள் நடக்காம, எங்க முறைகேடு நடக்காம, அதான் வந்து நூத்தி எண்பத்தி ஆறு பேர் நூத்தி எண்பத்தி ஆறு பேரு முறைகேடா வந்து கவர்மெண்ட்ல வேலை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு கேஸ் போட்டாங்க. ஆனா அது கருணை அடிப்படையில பாவங்க தெரியாது செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்கள வேலைக்கு அது கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. சோ இந்த இது இது எதுக்கு உதாரணமா இருக்குது? இது எது எது எதை எதை எடுத்து என்ன என்னத்தை எடுத்துக்காட்டுது சொல்லி யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த நூத்தி எண்பத்தாறு பேர் இப்படி செய்யறாங்கன்னா நாளைக்கு இன்னொருத்தனும் தப்பு செய்ய தோணும்ல. அட அவங்களுக்கே கருணை கொடுத்துட்டாங்க, நமக்கும் இனிமேட்டுக்கு வந்து ஆஹ் இப்படி ஏமாத்திட்டு உள்ள போனா நாளைக்கு நாம கோர்ட்லயோ ஏதோ ஒண்ணு போட்டு கருணை அடிப்படை கொடுங்க அப்படின்னு சொல்லல. இதை மாற்ற அண்ணன் சீமான் அவர்கள் கண்டிப்பா வரணும் அப்படிங்கறத என்னோட ஒருமித்த குரலாவே இருக்கு. இது யாராச்சும் யோசிச்சிங்களா? இந்த விளைவு தான் அது. சரி, இருக்கிற காசையாவது ஒழுங்கா கொடுங்கடா அப்படின்னா ஆஹா கொடுக்க மாட்டேன், நான் வந்து உனக்கு வேணா வேலையை எக்ஸ்டெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற வயதை ஐம்பத்தெட்டுல இருந்து அறுபது ஏன் கொண்டு வர? எவன் கேட்டான் ஐம்பத்தெட்டுல இருந்து அறுபது கொண்டு வர? ஐம்பத்தெட்டு இருக்கிறவங்களும் வந்து அப்படியே நிறுத்திட்டு வேலையை விட்டு அனுப்பிச்சு விட்டுரு. உன்னை யார் வந்து அறுபது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணனா? ஏன்னா அறுபது வயசு அவன் ஐம்பத்தெட்டுலயே வந்து அவனுக்கு வந்து வேலையை விட்டு நீக்கிட்டா அவனுக்கு வந்து பென்ஷன் எவன் கொடுப்பான்? பென்ஷன் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. சரி, நீ இருக்கிற சம்பளத்தையே வேலை செஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி செய்யறதுனால என்ன நடக்குது? நல்லா யோசிச்சு பாருங்க. ஐம்பத்தெட்டு வயசுல வந்து அவனுக்கு வேலையை விட்டு நிக்கிறான். இப்ப ரெண்டு வருஷத்துக்குள்ள இப்ப வேலை இல்லாத சின்ன பசங்க எல்லாம் வந்து வேலைக்கு அப்ளை பண்ணிட்டு இருப்பானே, அந்த ரெண்டு வருஷத்துல வந்து அவனுக்கு வேலையெல்லாம் சுத்திட்டு இருப்பானே. அப்ப அந்த ரெண்டு வருஷத்துல அவன் மனசு என்னென்ன பாடுபடும்? பாடுபடுறதை விட அவன் அதே ஸ்டேஜ்ல நிப்பானா? அவனோட குடும்ப வறுமை காரணமா வேற வேலைக்கு போவான். வேற வேலைக்கு போனோடனே அந்த டிஎன்பிஎஸ்சி அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண கொஸ்டின் மண்டையில இருக்குமா? ஏற்கனவே காலையில எந்திரிச்சா சாயங்காலம் வரைக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை ஓடுறவங்க இந்த கேள்வித்தாள்களையும் இந்த பதில்களையும் நம்மளால ஞாபகத்தை வச்சுட்டு இருக்கிற சூழ்நிலை உருவாக்கும். அந்த ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துல மனமாற்றம் இருக்கணும். மனமாற்றம் ஆச்சுன்னா அவன் ஆட்டோமேட்டிக்கா இந்த இதெல்லாம் நமக்கு கிடைக்காத, அதெல்லாம் குதிரை கொம்புடா, குதிரைக்கு ஒரு கொம்பு முளைச்சா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் நம்ம மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. இது இந்த சூழ்நிலைக்கு ஏன் கொண்டாந்து விடுறீங்கன்னு தான் கேட்கிறேன். இது மாதிரி ஒரு கட்டமைப்பை எப்பொழுதுமே அண்ணன் சீமான் எப்பொழுதும் ஆதரவு தருவதே கிடையாது. அதனாலதான் இது வந்து நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த தலைவராவது இது மாதிரி ஒரு குளறுபடியில டீட்டெயிலா பேசியிருக்கிறாங்களா? நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, டீட்டெயிலா பேசியிருக்காங்க. ஓகே, டிஎன்பிஎஸ்சில இவ்வளவு முறைகேடு நடந்திருக்கிறது, ஆக இதை வந்து கட்சி ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படின்ட்டு எவனாவது புள்ளி விவரத்தோட சொல்லியிருக்கிறானா? இத்தனை லட்சம் பேர் வந்தாங்க, இத்தனை லட்சம் பேர் போனாங்க, இத்தனை லட்சம் பேர் முறைகேடு நடந்திருக்கு, இத்தனை ஆயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இதை வந்து என்ன நீங்க பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு ஒரு கோரிக்கையோ, ஆக்சுவலா அவங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ரெக்வஸ்ட் பண்ணாங்க சீமான். ஆர்ப்பாட்டம் நடத்தினா இன்னும் ஒரு அட்ராக்ஷன், அதாவது நம்ம அப்சர்வ் எல்லாருமே அப்சர்வ் பண்ணுவாங்க, பொதுமக்கள் எல்லாம் ஓ இப்படி எல்லாம் இருக்குதா அப்படின்ட்டு. ஒரு பொதுக்கூட்டம்னு நாம தான் தெரியுமே, சீமான் பொதுக்கூட்டம் இல்ல மத்தவங்களோட பொதுக்கூட்டம்லாம் பாத்தீங்கன்னா இருக்கும், நடந்துகிட்டு இருக்கும். அதனுடைய ஆர்வம் யாருங்கெல்லாம் ஆர்வம் அவரோட பின்னாடி வருவார்களோ அவங்க உண்மையான தமிழ் உணர்வு கொண்ட மானமுள்ள உங்களை மாதிரி என்ன மாதிரி நின்று கேட்பான். ஆனா பாமர மக்களுக்கு வந்து அந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்றதுக்கு எதுவா இருக்கும்? ஆர்ப்பாட்டம் அப்படின்னு ஒண்ணு பண்ணணும். ஒரு ரோட்லயோ இல்ல ப பர்மிஷன் வாங்கி ஒரு இடத்துலயோ அது மாதிரி ஒரு பிரச்சாரம் மாதிரியோ ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினா மட்டும்தான் மக்கள்கிட்ட போய் சென்றடையும். மக்கள்கிட்ட சென்றடைய மாதிரி விடுறாங்களா என்ன? கேட்டதுக்கு கொடுக்கல, இந்த டைம்ல ஆர்ப்பாட்டம் பண்ணாதயா, எங்களதே ஆர்ப்பாட்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்காம நேரா பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது மாதிரி பொதுக்கூட்ட விஷயங்களை வந்து ஒரு செட் ஆஃப் மக்களுக்கு போய் சென்றடைஞ்சிச்சு. அண்ணன் சீமான் கொண்டு போய் சேர்த்திட்டாரு. ஆனா அதை சேராத பாமர மக்களுக்கும் நம்ம மாதிரி யூடியூபர்ஸ் கொண்டு போய் சேர்த்துனுங்கிறது தான் நம்ம என்னோட குறிக்கோளா இருக்குது. தயவு செய்து இதை நம்ம மனசுல க ஒரு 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 உறுதியாவே நம்ம யோசிச்சுக்கணும். ஓகே, டிஎன்பிஎஸ்சில இவ்வளவு இவ்வளவு விஷயம் நடக்குது, இதுக்கான காரணம் யாரு, இவ்வளவு லட்சம் பேரா, ஓ இவ்வளவு விஷயமா அப்படிங்கறத நம்ம மனசுல கருத்தில் கொண்டு இனி வரும் அரசாங்கத்தை செலக்ட் செய்வது, அதை தேர்வு செய்வது நம்மள ஒவ்வொருவரோட கடமையாவும் இருக்குது. அந்த கடமைக்கு நாம என்ன பண்ணணும்? யார் உண்மையான தலைவன், யார் மக்கள் பக்கம் நிக்கிறான், யார் மக்கள் பிரச்சனை பேசுறான், எவன் வந்து அந்த பிரச்சனையில ஸ்பாட்ல வந்து நிக்கிறான் அப்படிங்கிறது இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யோசிக்க கூடாது. உங்க கிராமத்துல யோசியா, உங்க கிராமத்துலயும் சரி உங்க சிட்டியில வந்து எவன் வந்து நிக்கிறான் அந்த கட்சிக்காரனுக்கோ இல்ல அதை சார்ந்த தலைவருக்கோ நீங்க ஓட்டு போடணும்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணீங்கன்னா நமக்கு நமக்கு மட்டும் கிடையாது, அண்ணன் சீமான் சார்ந்த எல்லா விஷயங்களும் மக்களுக்கு நேரடியா சேரணும். அந்த நேரடியா சேர்றதுனால சீமான் அண்ணனுக்கு ஓட்டு சேரும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.